இந்த பதிவு முழுக்க முழுக்க ஆண்களுக்கான பதிவு தான். இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க ஆண்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க. சாணக்கியர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் ஒருபோதும் சொல்லக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பட்டியல் போட்டிருக்காருங்க. அதில் முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருமானம் அப்படிங்கிறதுல சொல்லியிருக்காருங்க. வருமானத்தை பற்றி எதுக்கு மனைவி கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாணக்கியர் தன்னோட சாணக்கிய நீதியில் கணவன் தன்னோட மனைவிக்கு தனது சம்பாத்தியத்தை பற்றி ஒருபோதும் கூறக்கூடாது அப்படின்னு சொல்கிறாருங்க. பெண்கள் தங்கள் கணவரின் சேமிப்பை பற்றி அறிந்தால் அவர்கள் அதை செலவிடுவதை தடுக்க தொடங்குவார்கள் என்று சாணக்கியர் நம்பினார். பெரும்பாலும் இது கணவன்மார்களுக்கு தேவையான செலவுகளை கூட செய்வதிலிருந்து தடுக்கிறதுன்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பலவீனங்கள். கணவன் தன்னோட மனைவியிடம் தனது பலவீனங்கள் பற்றி ஒருபோதும் சொல்லக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவனின் ஏதேனும் பலவீனம் மனைவிக்கு தெரிந்தால் அதை திரும்ப திரும்ப கூறி தன் விருப்பங்களை எல்லாம் வலுக்கட்டாயமாக நிறைவேற்றி கொள்வார். சாணக்கியர் அப்படிங்கிற விஷயத்த மனைவிகள் இப்படி தான் செய்வாங்க அப்படிங்கிறத நம்பியிருக்காருங்க. எனவே கணவன்மார்கள் தங்கள் பலவீனங்களை ஒருபோதும் மனைவியிடம் எப்போதும் மறைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாருங்க. அடுத்து அவமரியாதை. யாராவது உங்களை எப்போதாவது அவமதித்திருந்தால் தற்செயலாக கூட உங்கள் மனைவியிடம் இந்த விஷயத்த சொல்லாதீங்க. ஆண்கள் குறிப்பாக நினைவில் கொள்ள வேண்டும், கணவனுக்கு சண்டையோ அல்லது வேறு கெட்ட நேரமோ ஏற்படும் போது அந்த அவமானத்தை நினைவுபடுத்தி அவரை மோசமாக அவமானப்படுத்துபவர்கள் மனைவிகள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ சாணக்கியருக்கு மனைவி மேலே என்ன கோபம்னு தெரியலங்க, இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தர்மம். தானத்தை எப்போதும் ரகசியமாக செய்ய வேண்டும் என்று பல சாஸ்திரங்களில் குறிப்பிட்டுள்ளது. தொண்டு பற்றிய தகவல்கள் எப்போதும் ரகசியமாக வைக்கப்பட வேண்டும் என்றும் சாணக்கியர் சொல்லியிருக்காரு. நீங்கள் மற்றவர்களுக்கு ஏதாவது தானம் செய்தால் அதை உங்கள் மனைவியிடம் தெரிவிக்காதீர்கள் அப்படிங்கிறதையும் சாணக்கியர் சொல்லியிருக்காருங்க. அடுத்ததாக சேமிப்பு பற்றிய ரகசியங்கள். சாணக்கியர் தன்னோட சாணக்கிய நீதியில தனது சம்பாத்தியத்தை பற்றி எந்த கணவனும் தன் மனைவியிடம் கூறக்கூடாது என்று சொல்லியிருக்காரு. பெண்கள் தங்கள் கணவரின் சேமிப்பை பற்றி அறிந்தால் அவர்கள் அதை கைப்பற்றி தங்கள் கணவர்கள் பணத்தை செலவு செய்வதை தடுப்பார்கள் என்று சாணக்கியர் நம்பினார். கணவனின் சேமிப்பை பற்றி மனைவிக்கு தெரிந்தால் அவரும் அதிக பணத்தை செலவழிக்க முயற்சி செய்யலாம். ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிடுங்க. ஸோ ஆண்களே இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தால் இது சரிதான், இல்லை சாணக்கியர் சொன்னதில் இந்த விஷயம்லாம் சரி இதெல்லாம் தப்பு அப்படின்னு நினைக்கிறவங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிடுங்க. ஸோ இது கரெக்டான விஷயம் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. மேலும் பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.